பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு. பிள்ளையார் சுழி போட்டு.
வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொன்னால், இப்போ தட்டாங்குள ரோட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாந்தங்கடைக்கு பக்கத்தால் வர ரோட்டால் வந்து ரிசீவன் வீட்டடியிலுக்கு பக்கத்து பார்த்தீங்கன்னா இருக்குது. வாங்க, அம்மன் கோயில் வந்து எல்லாரும் வழிபட்டு அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் முதலி அம்மன் கோயிலில் நிற்கிறோம். இதுண்ட வந்து கோயில் இடித்து வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. வார 7ஆம் தேதி வந்து கும்பாபிஷேகம் நடக்கும். எல்லாரும் வாங்கோ. ஞாயிற்றுக்கிழமை வந்து எண்ணெய் காப்பு இருக்குது. ஊராக்கள் எல்லாம் வந்து எண்ணெய் காப்பு வைக்கலாம். இந்த இவர் தான் மாலையெல்லாம் செட் பண்ணி இந்த மாலை எல்லாமே நாங்கள் வந்து பூ வேண்டி நாங்கள்லாம் எல்லாம் கோத்தது. பாருங்க, நல்ல லாபம் பூ வேண்டி கோக்குறது. உங்களோட கோயில் கொண்டா நீங்களும் பூ வேண்டி கோக்கலாம்.